ஐயோ அப்பா, அக்கா, அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அண்ணே, ஐயோ மூச்சு வாங்குது, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ அப்பா, அம்மா, அண்ணே, வாடா, கூடு.
நாலு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ்னு கத்துனாங்க. எல்லோரும் வெளில எழுந்திரிச்சி பார்த்தா புகையா இருந்துச்சு. சரி எல்லாருன்ட்டு வெளில போக சொன்னாங்க. வெளில போனால் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க, மூச்சு ரொம்ப முட்டுது அப்படின்ட்டு. நாங்களும் ரூம்குள்ளே வந்துட்டோம். நான் வந்து காளையார் கோவில் சைடு பக்கத்தில் இருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஒன் இயராக படிக்கிறேன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன் அண்ணாமலை இன்ஸ்டியூட்டில். ஒன் இயராக அந்த ஹாஸ்டல் தங்கி இருக்கேன். நான் எப்போவும் பார்ட் டைம் தான் போகிறேன். லெவல் ஓ கிளாக் வரைக்கும் தான் பார்ட் டைம் பார்ப்பேன். பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு ஹோம் ஒர்க்லாம் செஞ்சுட்டு நேற்று படுத்தோம். படுத்துட்டு ஒரு நாலு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ்னு கத்துனாங்க. நாங்கள் மூணு பேர் மட்டும் ரூம்குள்ளே மாட்டிக்கிட்டோம், எங்களால் போக முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மாடிக்கு போயிட்டோம். மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க, அக்கா இருங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபயர் இதுலேருந்து வந்து எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. காலையில் ஃபுட்டு, மத்தியானம் ஃபுட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. மினிஸ்டர்லேருந்து கலெக்ட்ரு, ஏசி எல்லாருமே வந்து பார்த்தாங்க.
மாதம் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்க?
ஹாஸ்டலில் நாலாயிரம் கட்டுவோம்.
நாலாயிரம். ஃபுட்டெல்லாம் வெஜ்ஜு நான்வெஜ் தானே இல்லை எப்படி?
வெஜ்ஜு நான்வெஜ்ஜு தான்.
இப்போ அடுத்து எங்கே போக போகிறீங்க நீங்கள்?
அடுத்து அக்கா அவங்க வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தான் போவோம்.
வெற்றி வயசு.
கீழே ஒரு fridge வெடிச்சிருச்சு.
ஆ.
அதனால் அப்படியே தீ பிடிச்சிருச்சு. மேலே பக்கத்தில் இருக்க பீரோலாம் உட்டு பீரோ, அது அப்படியே பிடிச்சிருச்சு.
எத்தனை மணி இருக்கு? பயம்?
அப்படி ஃபயர் ஆகலை. fridge பிடிச்சோன்னா பக்கத்தில் இருக்க ஒரு உட்டு இது வந்து பீரோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ஊற்றி அணைக்கவும் புகை தான் வர ஆரம்பிச்சிது. அந்த புகையிலிருந்து வெளியில் எங்களால் வர்றது சிரமமாக இருக்குது.
மற்றபடி வேறெல்லாம் ரொம்பலாம் எரியலை.
போயிட்டு வந்திருக்காங்க.
நான் வந்துட்டு கூட யாரும் போகல, யாரும் இல்லைன்றதுக்காக வார்டன் இல்லாதனால கூட போயிட்டு வந்திருக்கு.
இல்லை மேடம், இறந்து போனவங்க பேர் எங்க டீச்சர் வேலை பார்க்குறாங்க?
பரிமளா சௌத்ரி. தெரியாது.
இன்னொருத்தரவங்க மேடம், இன்னொருத்தர் பேர்
அந்த பொண்ணு பேரும் தெரியாது சார்.
இப்போ அனுமதியெல்லாம் வாங்கியிருக்காங்களா நடத்துறதுக்கு?
அது இந்த கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு சார். கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லைண்ணே, இடத்துக்கு கேஸ் நடந்துக்கிறதுக்கா இல்ல
லேடிஸ் ஹாஸ்டலுக்கு அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது.
அனுமதி நீங்க இப்ப அனுமதி இல்லைன்னா காலி பண்ண சொன்னீங்களா?
அதெல்லாம் இல்லை, ரெக்கார்ட்ஸ் இருக்குது. எல்லாம் சொல்லிட்டு அவங்க எதுவுமே கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவங்க வந்து லேடினால அவங்க வந்து எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று அவங்கள்ட்ட அவங்க வீட்டுக்குள்ளேயே எங்களை அளவே பண்ண மாட்டாங்க. அவங்க ஃபோன் நம்பரும் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே வச்சுக்கிற மாட்டாங்க. அவங்கள எவ்வளவோ ஒரு அணு அணுகி பார்த்தா முடியவே முடியல அவங்கள.
இப்போ என்ன வழக்கு நடந்துருக்கு? சூட்டு போட்டுருக்கீங்களா இல்ல ரிட்டு போட்டு காலி பண்ண சொல்றீங்களா அவங்கள?
சூட் போட்டுருக்கும் முதல்ல அவங்க வந்து எப்படின்னா காலி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கோம் சூட்.
இவங்க எத்தனை வருஷமா இருக்காங்க சார்?
கிட்டத்தட்ட எழுபத்தெட்டுலேருந்து இருக்காங்க சார்.
இதே ஹாஸ்டல் இப்படியே எழுபத்தெட்டுல இருந்து
இல்லை இல்லை, ஹாஸ்டல் அதுக்கப்புறம் தான். முதல்ல ஹாஸ்பிட்டல் தான் வாங்கினது. ம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் தான் வாங்கினது.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுமதி.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க வந்து இங்கே வாடகைக்கு இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்தது.
ஆனா ஹாஸ்டல் நடத்திருக்காங்க.
அவங்க ஹாஸ்டல் தான். அதுக்கு வந்து ஹாஸ்டல்கிட்ட எங்கிட்ட அனுமதி வாங்கலை.
இவங்க எந்த ஊர் சார் நடத்திருக்கவங்க?
மதுரை தான் சார். மதுரை. ஜ- ஜ- ஜின்பா ஜ அவங்க ஹஸ்பண்ட் தான் நடத்திட்டு இருந்தார் ஹாஸ்பிட்டல். அவர் இறந்துட்டார், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். இன்பா ஜெகதீசன் தான் அதுக்கு டெனன்ட், மெயின் டெனன்ட்.
இப்போ உங்களுக்கு வாடகை கொடுத்துருக்காங்களா?
இல்லை, கிடையாது.
எத்தனை வருஷமா தரல?
இல்லை, ஒரு ரெண்டு வருஷமாக கொடுக்கல வாடகை.
வாடகை கொடுக்கல, அனுமதியும் இல்ல.
அனுமதியும் இல்லை.
அப்புறம் எப்படி இவ்வளவு நாள் நீங்க அனுமதிச்சுட்டு இருக்கீங்க?
சார், அவங்ககிட்ட போகவே முடியாது சார், பக்கத்துலேயே போக முடியாது. நாங்கள் அவங்க வீட்டுக்கும் பல தடவை போய் ட்ரை பண்ணியிருக்கோம். அவங்க சிசிடிவி கேமராலேயே வெளியே இருந்து இது பண்ணிட்டா வீட்டில் ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு வெளியே அனுப்பிச்சி விட்றோம்.
அரசியல் ரீதியா பலம் உள்ளவங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம்
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஒரு லேடினால அவங்க வந்து நாங்கள் இன்பா ஜெகதீசன், இன்பா ஜெகதீசன்.
இன்பா
அதனால எங்களால் உள்ளே போகவே முடியல. அந்த லேடின்ற ஒரு பவர் அவங்களுக்கு இருக்குது. அதனால எங்களால் ஒன்றும் செய்ய முடியல.
உங்க பேர் என்ன சார்?
தினகரன்.
அங்க எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படிங்கிற
எங்க எங்களுக்கு எந்த டீட்டெயிலுமே தெரியாது சார்.
உள்ளெல்லாம் வர மாட்டோம்.
உள்ளெல்லாம் நாங்கள் வர மாட்டோம் சார். நான் அது லேடிஸ் இதெல்லாம் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
நீங்க காலி பண்ண சொல்லி
அவங்ககிட்ட பல வருஷமாக நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், தயவுசெய்து காலி பண்ணுங்க பண்ணுங்க.
இன்னொன்னு பில்டிங் நொறுங்கல் பில்டிங்னு சொல்லிட்டு கார்பரேஷன் நோட்டீஸ் வந்து அதையும் கொடுத்துட்டோம்.
அதையும்
அதுக்கும்
அதுக்கு அக்செப்ட் பண்ணவே அவங்களும் அவங்களும் கொடுத்துருக்காங்க.
மாநகராட்சியும் நோட்டீஸ் கொடுத்தாங்க.
வெக்கேட் இது நொறுங்கல் நொறுங்கல்ன்றதும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே முறைப்படி வச்சுருக்கோம். பட் இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கோர்ட் மூலியமா போனதுனால
கோர்ட்டு, அதனால இப்போ நாங்கள் கோர்ட்டு மூலியமாக தான் நாங்கள் அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ அப்பா, அக்கா, அம்மா, ஐயோ அம்மா, அண்ணே, மூச்சு வாங்குது, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ அப்பா, அம்மா.
அண்ணே வாடா கூடு.
வருத்தத்தக்க விபத்துகள் நடக்கும்போது அரசுடைய முதல் கடமையும் பொறுப்பும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது. அதை ஏற்கனவே இன்று காலையிலிருந்து அவங்களுக்கு இங்கே தற்காலிகமாக தங்க இடம் ஏற்பாடு செஞ்சு உணவு, மருத்துவ உதவி இது வரைக்கும் வழங்கப்பட்டு, இனிமேல் ஒரு முழு தகவல் தீட்டல் சர்வே மாதிரி எடுத்து யாரெல்லாம் எங்கே இருந்தால், என்னென்ன பொருள் இருந்துச்சு, எதெல்லாம் எரியாமல் இன்னும் இருக்கு எடுத்துகிட்டு வரக்கூடியது, எதெல்லாம் எரிஞ்சிருக்கு ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் லிஸ்ட் எடுத்துகிட்டு கலெக்டர் தலைமையிலையும் இங்கே கார்பரேஷன் கமிஷனர் வச்சும் இவங்களுக்கெல்லாம் முதல் உதவி செய்கிறது அரசாங்கத்துடைய கடமை. அது நடக்கும். அதுக்கும் மேல் ஒரு சில நாட்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு ஆல்டர்னேட் லைசன்ஸ்ட் ஹாஸ்டலில் one person has come forward. அவங்க உதவியை எடுத்து இப்போதைக்கு அது செயல்படுத்தப்பட்டு, அது இல்லாமல் இவங்கெல்லாம் கட்டின ஃபீஸு டெபாசிட்லாம் திருப்பி வாங்குவதற்கு தகவல் அடிப்படையில் முயற்சி எடுத்து எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ செஞ்சுக்குவோம். இல்லை என்றால் நானே முன் வந்து என்ன உதவி செய்யணுமோ செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது முதல் கடமை. இரண்டாவது, இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது, என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு, அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லேயும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும். மூன்றாவது, இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை பிழைவுகள் இல்லை விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜரலாக விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும், மாற்றணும். அதுவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
கட்டடத்தை இடிக்கிறதுக்காக ஏதோ நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க.
நிறைய தகவல் வருது, கார்பரேஷன்லேருந்து தகவல் வருது. ஏற்கனவே அங்கே டிஸ்பியூட் இருந்த மாதிரி அந்த லெஸ்ஸிக்கும், அதனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சைடு சொல்கிறாங்க. நிறைய தகவல் வருது. முழு தகவல் இல்லாமல் நான் எதுவும் பதில் சொல்கிறது சரி வராது. ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்கிற தகவல் என் காதுக்கும் வந்திருக்கு. டெமாலிஷன் நோட்டீஸ் இருந்ததுன்னு ஒன்றுக்கு இல்லை பலது, அதுக்கு இல்லாமல் ஏதோ முன்சிபல் கோர்ட்டில் இருந்த மாதிரியும் தகவல் வருது.
எல்லா தகவலையும் தீட்டிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போம்.
சார், இறந்தவர்களுக்கு
சார் ஹாஸ்டல் ஹாஸ்டல் இயங்குறதுக்கு எப்படி சார் சோஷியல் வெல்ஃபேர் அப்ரூவ் பண்ணாங்க? அவங்களுக்கு அவங்க கவனத்துக்கு வரலையா அது?
இல்லை இல்லை சோஷியல் வெல்ஃபேர் அப்ரூவல் இல்லைன்னு தானே தெளிவாக தெரியும். இந்த கேள்வி
சார் இறந்தவர்களுக்கு முதலமைச்சர் சார்பாக நிதி எதுவும் வழங்கப்படுகிறதா சார்?
அது முதலமைச்சர் ஆஃபீஸ்லேருந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், மாநகராட்சியில இது போல பல்வேறு சொல்றோம், நிதி கொடுக்குறோம், ஆனா நிரந்தர தீர்வு என்பது ஏற்படுத்தவே முடியலையே சார் நம்மளால.
இல்லை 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 அது ரொம்ப தவறான கருத்து. மாநகராட்சியில் இத்தகைய விபத்துகள் தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விமன்ஸ் ஹாஸ்டலில் ஃபயர் வந்ததில்லை. அதனால் இத்தகைய பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து நடந்துருக்குன்றது தவறு.
இல்லை sir, two years
நான் இது எந்த ஆட்சியிலையும் சொல்கிறேன். நான் எங்கள் திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது, அது எல்லா ஆட்சியிலும் நடந்தது. அதை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்விலும் அது இவ்வளோ துயரமான நிகழ்வு இல்லைனாலும் எப்பப்போ ஏதாவது முயற்சி கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நான் காலையில் சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கேன். பல படிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இது வந்து மதுரை முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸில் ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றது அரசாங்க கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருப்பதாக எனக்கு தெரிய வந்தது. அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால் திருத்த முடியுது, சில சமயம் விபத்து வந்து நான் உதாரணம் சொல்கிறேன். மேலவாசலில் நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன். இத்தனை வயரை எல்லா தனித்தனியாக ஃப்ளாட்டுக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்க தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து இது திருத்தணும். ஆனால் திருத்தது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எங்கள்கிட்ட இல்லை. நான் சொன்னேன் நீ எம்எல்ஏ நிதியில் கொடுக்குறேன்னு. இல்லை இல்லை அதுக்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்துக்கொண்டே நடந்து கொண்டு இருக்கும்போது என்னாச்சு, ஸ்பார்க் ஆகி தீ விபத்து வந்துச்சு. அதனால் சில சமயம் அது வருத்தத்தக்கது. ஆனால் திருத்துறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன். அது நான் ஏடிஎம்கே ஆட்சியிலே சொல்கிறேன், எங்கள் ஆட்சியிலே இல்லை. சரி
sir sir court court dispute இருந்தால் கூட பரவாயில்ல, கோர்ட் டிஸ்பியூட் இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்டூடெண்ட்ஸு அதுக்கப்புறம் பெண்கள்லாம் அட்மிட் சார் தடுத்துக்கலாம்ல சார், அதையாவது அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல.
எங்க அதாவது முழு தகவல் வந்த பிறகு யார் என்ன பண்ணியிருக்கணும் எப்போ பண்ணியிருக்கணுன்றது உறுதியாக கண்டறிந்து முதல்ல அதுக்கு நடவடிக்கை எடுத்து, இரண்டாவது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் படிகள் எடுக்கும்.